திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் இறைவார்த்தை, இறைவேண்டலில் நிலைத்திருங்கள் என்று ஒவ்வொருவரையும் ஜெபிக்க அழைப்பதற்காய் நன்றி இயேசுவே. இயேசு ஆண்டவரே, உமது பிள்ளைகள் தனி ஜெபத்திலும் குடும்ப ஜெபத்திலும் ஆர்வமுள்ள பிள்ளைகளாகவும் அதில் ஆர்வத்தோடு ஈடுபடவும் திருப்பலிகள் அருள் அடையாள கொண்டாட்டங்களில் பக்தி பற்றுதலோடும் பங்கெடுத்து இறைவேண்டலில் நிலைத்திருக்கவும் துணை புரிவீராக. தூய ஆவியின் தூண்டுதலால் ஜெபத்தில் வேரூன்றி வல்லமையை பெற்றுக்கொள்ளச் செய்வீராக. இறைவார்த்தைகளை வாசிக்கவும் தியானிக்கவும் ஆற்றல் அருள்வீராக. அது நிமித்தம் நீ வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று நாளும் மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு வாழ்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.